சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் Thalaivar 173 இந்த படத்திலிருந்து நான் இயக்குநராக இருந்து விலகுகிறேன் அப்படின்னு Sundar C வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டுட்டாரு. வழக்கமாக தயாரிப்பு நிறுவனம் தான் அறிக்கை வெளியிடும்.
ஆமாம்,
திடீர்னு டைரக்டரே அறிக்கை வெளியிடுறாரு, என்ன காரணம் சார்?
இல்லை, காரணம் என்னன்னு தெரியாமல் தான் எல்லாரும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா இதுதான் உண்மை. எல்லாரும் வந்து இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து வீடியோக்கள் இனி வெளியே வரும். அது எல்லாமே வந்து உருட்டுக்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காரணம் வந்து இதில் ரஜினி சார், கமல் சார் இவங்க தரப்புலேருந்து வந்து எந்த விளக்கமோ அல்லது எந்த அறிவிப்பும் வெளியே வரல. அதே போல் சுந்தர்சியும் கூட வந்து காரணம்னு எதையும் சொல்லலை. தவிர்க்க முடியாத காரணம், ஏன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரஜினி மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார், கமல் மாதிரியான ஒரு லெஜெண்டு, இந்த இரண்டு பேருக்கும் இணைந்து இந்த இரண்டு பேரும் கூட சேர்ந்து பணியாற்றுறதுங்கிறது யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சும் கூட வந்து அதை என்னால் பயன்படுத்த முடியாமல் போனதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு தான் வந்து Sundar C சொல்லியிருக்காரு. இப்போ இதில் எனக்கு இந்த ப்ராஜெக்டில் எனக்கு உறுத்தல் இருக்குது, அல்லது இந்த ப்ராஜெக்டில் எனக்கு வருத்தம் இருக்குது, எனக்கு சுதந்திரமாக செயல்பட முடியல, இப்படி எந்த காரணமுமே வந்து அவர் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இந்த ப்ராஜெக்ட் அறிவித்து வந்து அதிகபட்சம் என்ன நவம்பர் 7ஆம் தேதி அறிவித்தாங்க. அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கி, கமல்ஹாசனுடைய பிறந்த நாள் நவம்பர் 7, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து இந்த ப்ராஜெக்ட் அறிவித்தாங்க. இந்த தமிழ் திரைப்பட உலகமே வந்து சந்தோஷத்தில் குதிச்சுது. அந்த சந்தோஷத்தினுடைய அந்த சந்தோஷ நுரைன்னு சொல்லுவோமே, அது அடங்கிறதுக்கு முன்னாடியே வந்து இப்படி வந்து அவர் விலகிட்டு தான் வருது. ஒரு வார காலம் அதிகபட்சம் ஒரு வாரம் தான் ஆகியிருக்கு. அதனால் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வந்து இப்போ கண்டுபிடிக்க முடியல. மற்றவர்கள் சொல்வது அத்தனையுமே வந்து அதிகாரப்பூர்வமானதல்ல, அவங்க ஒரு ஏசியத்தில் வந்து சொல்கிறாங்க, அப்படி தான் அதை எடுத்துக்கணும்.
இல்லை சார், இப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தை இயக்க போவது வெங்கட் பிரபு அப்படின்ற மாதிரி வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதுவும் கூட உறுதியான தகவல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, ரஜினி சார் வந்து தன்னுடைய படத்தை இயக்குவதற்கு பொருத்தமான ஒரு இயக்குனர் வேணும் அப்படின்னு தான் இவ்வளோ காலம் வெயிட் பண்ணார். அவர் வந்து எல்லாருமே சொன்னாங்க பாருங்கள், அந்த கூலி முடிஞ்ச உடனே வந்து இன்னும் இவர் தான் பண்ணுறாரு, அவர் தான் பண்ணுறார் அப்படின்னு சிலருடைய பேரையெல்லாம் பரிந்துரைத்தாங்க. ஆனால் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொன்னது என்னென்னா, இவங்க யாரையுமே வந்து ரஜினி சார் ஓகே பண்ண மாட்டார். அவருக்கு கம்ஃபர்டபுளான, அவருடைய மனநிலை புரிந்த ஒரு ஜாலியான படம் பண்ணக்கூடிய இயக்குனர் தான் வேணும்னு அவர் விரும்புகிறார் அப்படின்னு தான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி வந்து அவர் சுந்தர் சியை செலக்ட் பண்ணார். இப்போ Sundar C மாதிரியான ஒரு இயக்குனர் தான் அவருக்கு தேவை. அது வெங்கட் பிரபு வந்து அந்த லெவலுக்கு வந்து வருவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா வெங்கட் பிரபுவோட கடைசி 2 படங்கள் அதையும் வந்து கவனத்தில் எடுத்துப்பாங்க.
படம் சரியாக போகலன்னா கூட அந்த படத்தோட அவுட்கம் எப்படி இருந்தது, சுவாரஸ்யமாக இருந்ததா, பிஸ்னஸை விடுங்க பார்க்க நல்லா இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. நீங்கள் வெங்கட் பிரபுவோட கடைசி 2 படம் கஸ்டடி, இப்போ நானே கூட கஸ்டடி முடிஞ்சு அவர் கோட் படம் பண்ணுறேன்னு வரும்போது சரி கஸ்டடி விடுங்க எல்லாருக்கும் சறுக்கிற சகஜம்தான், இந்த படம் நல்லா பண்ணுவார் அப்படின்னு பல வீடியோக்கள் நான் பேசியிருக்கேன். ஆனால் கோட் வந்தப்புறம் தான் தெரிஞ்சுது வெங்கட் பிரபுக்கிட்டேயும் சரக்கு இல்லை அப்படிங்கிறது. ஸோ இது வெட்ட 2 படத்தில் அடுத்தடுத்து அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டார் வெங்கட் பிரபு. இனிமேல் வந்து அவர் ரஜினி வந்து அவரை செலக்ட் பண்ணுவாரா, இந்த படத்துக்கு இயக்குனரை ஏதாவது ஒருத்தரை இயக்குனரை போட்டே தீரணும் அப்படின்னு நினச்சி போடுற நிலைமையில் ரஜினி இல்லை. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்டு இது கிடையாது. அதனால் வெங்கட் பிரபுங்கிறது நான் இப்போதைக்கு வந்து அதை நம்புறதுக்கு இல்லை.
ஏன்னா ஏற்கனவே இயக்குனர் அட்லி அவர்கள் கூட ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சதாக ஒரு செய்தி இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது வேறு இல்லாமல் தேசிங் பெரியசாமி ஆல்ரெடி எடுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வேற இல்லாமல் இன்னொரு புதுசாக ஒரு டேரக்டர் கூட சேர்ந்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நித்திலன் குமாரசாமி அவரும் சேர்ந்ததாக ஒரு செய்தி.
நித்திலன் குமாரசாமி. ம்.
ஸோ இவ்வளோ டைரக்டர் லைனப்பில் இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதெல்லாம் இவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா Sundar C இல்லாத அந்த இடத்துல?
இல்லை, இதில் வந்து நீங்கள் சொன்ன அட்லி விஷயம் இருக்க, அது வந்து எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அட்லி கிட்ட நான் பேசும்போது அவரே சொன்னது தான், நான் தலைவருக்கு கதை சொல்லியிருக்கேன்னா கண்டிப்பாக வந்து சேர்ந்து பண்ணுவோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொன்னார் அவர். அதனால் அந்த கதையை வந்து ரஜினி ஓகே பண்ணியிருக்காரு. ஆனால் அட்லி வந்து அந்த இப்போது இருக்கிற ப்ராஜெக்ட் முடித்து வர்றதையே ஒரு வருஷம் ஆகும். அதனால் வந்து ரஜினி கூட வந்து அவர் சேர்ந்தால் அது 175வது படமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன நித்திலன் குமாரசாமி அல்லது தேசிங் பெரியசாமி இவர்களோட வந்து இப்போதைக்கு இணையிற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நித்திலன் குமாரசாமி ரஜினிக்கு வந்து ரொம்ப புதுசு, முதல் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணோம். அப்படி இணைந்து பணியாற்றும் போது ரஜினி வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாருங்கிறது ரொம்ப முக்கியம். தேசிங் பெரியசாமி கதை வந்து அவருக்கு தான் தெரியும். அவர் வந்து இந்த கதையை ஏன் வேணாம்னு சொன்னாருங்கிற அந்த காரணங்கள் எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் சொன்ன பட்டியலில் இருக்கிற இயக்குநர்கள் யாருமே வந்து அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படித்தான் நான் பார்க்குறேன். வேறு இயக்குநர்கள் யாராவது வந்து ரஜினியை இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது யாருங்கிறது வந்து இன்னும் சில தினங்களில் தெரிஞ்சிடும். அவங்களே வந்து அஃபிஷியலாக சொல்லுவாங்க. அதுக்கு முன்னே வந்து நம்ம ஜோசியம் சொல்லக்கூடாது.
இப்போ என்னன்னா இதுக்கு காரணம் என்னன்னு, இதுக்கு இந்த பெரிய பெரிய ஜாம்பவாங்கன்னு நினச்சிக்கிற யூடியூபர்கள் புது புது கதைகளை நீ உருட்ட போகிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுதான் காரணம், சுந்தர் சியோடைய ஸ்கிரிப்ட் மேலே அதை கமலுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் ரஜினி கிட்ட பேசி விலகிட்டார். இது மாதிரிலாம் காரணத்தை புதுசு புதுசாக இவங்க கண்டுபிடிச்சி சொல்ல தான் போகிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னன்றதை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் அஃபிஷியலாக கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தெரியும், மற்றபடி எதுவுமே தெரியாது. இந்த புது புது உருட்டல்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம், நான் அது சுந்தர்சியோட அறிக்கை வெளிவந்து 5 நிமிஷம் கூட ஆகலை, அதற்குள்ளே வந்து பல வாட்ஸ்அப் குழுக்கள், அதே போல் யூடியூப் சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய அரசியல் பூந்துருச்சு. குஷ்பு வந்து இந்த கட்சி, இவங்க வந்து இந்த கட்சி, கமல் வந்து இந்த கட்சி சார்பாக வந்து எம்பி ஆகியிருக்காரு, அதனால் வந்து இவங்களால் வந்து இணைந்து பணியாற்ற முடியாமல் போயிடுச்சு, Sundar C அதனால தான் ரொம்ப ஜென்டிலாக வந்து விலகிட்டார். இந்த மாதிரி நிறைய உருட்டுகளை நான் பார்க்க முடிஞ்சது. அவங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், இதில் வந்து சினிமா அப்படின்னு வந்துட்டால் கட்சி அந்த மற்ற எதையும் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. சினிமாவுக்கு தேவை என்ன? ஒரு டைரக்டரு, அவர்கிட்ட நல்ல கதை ஸ்கிரிப்ட் இருக்கணும், அந்த இயக்குனர், அந்த நடிகர், ஹீரோ இவங்களை வச்சு சரியாக படம் பண்ண தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான் சினிமாவுக்கு தேவை. இந்த கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. மற்றபடி அவங்க என்ன கட்சி, அவங்களுடைய கொள்கை என்ன, இதையெல்லாம் வந்து யாரும் வந்து மண்டைக்குள்ளே வச்சுக்கவே மாட்டாங்க. அதனால் இப்படி சொன்ன அத்தனையுமே வந்து உருட்டுக்கள் தான். இது இன்னும் நிறைய தொடரும். இன்னும் ஒரு வார காலத்துக்கு வெட்டு குத்துன்ற அளவுக்கு வந்து யூடியூப்பில் பல்வேறு விதமான கற்பனைகள், அவரவர்களுக்கு தோன்றிய கதைகள், இது எல்லாத்தையும் வந்து அவங்க நீங்கள் சொன்னீங்கள சோகால்டு ஜாம்பவான்கள், அவங்க எல்லாரும் வந்து உருட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை கடந்து போகிறது தான் ஒரே வழி. இந்த படத்துக்கு முன்னாடி இதுக்கு யார் இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது விவாதமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் நான் சொன்னேன், இதை வந்து அவங்க சொன்னால் தான் உண்டு, அது வரைக்கும் வந்து இந்த கதைகளெல்லாம் காதில் வாங்கிக்கணும் அல்லது கண்டுக்காமல் கடந்து போகணும் அப்படின்னு சொன்னேன். இப்போயும் அதை தான் சொல்கிறேன். பல கதைகள் வரும், எந்த கதையுமே வந்து காதில் வாங்கிக்காதீங்க.
இல்லை, சோ கால்டு ஜாம்பவான்கள்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் சார், அவங்களா நினச்சிக்கிறாங்கன்ற. இப்போ இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா,
கதை சொல்ல தெரிஞ்சவங்கெல்லாம் சோகால்டு ஜாம்பவான்கள்.
சமீபத்தில் ஒரு கமெண்ட் ஒன்று படித்தேன், Lokesh mind voice great escape அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கானுங்க. ஸோ Lokesh Kanagaraj கிரேட் எஸ்கேப்பா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது சார்.
Lokesh Kanagaraj கிட்ட இருந்து தான் கிரேட் எஸ்கேப்புன்னு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க. அடுத்த படம் கமல் பேனரு, கண்டிப்பாக கமல்ஹாசனுடைய சிஷ்ய புள்ள இவர் தான் படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு 100% எல்லாரும் உறுதியாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவர் வேறு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து 3 கதை சொல்லிட்டேன், 4 கதை சொல்லிட்டேன், இந்த கதை ஓகே ஆகிடும், அந்த மாதிரி Lokesh Kanagaraj எல்லா யூடியூபுக்கும் அவர் பேட்டியாக கொடுத்துருந்தார். அல்லது இப்போ சும்மா அப்படி போகிற போக்கில் வந்து போட்டு ஒரு சின்ன பிட்டை போட்டுக்கிட்டே இருந்தார். அது எல்லாருக்குமே பெரிய பயமாக இருந்தது. ஆனால் ரஜினி சார் தான் வந்து ரொம்ப உறுதியாக சொன்னார், கமலுக்கு தான் நான் படம் பண்ணுறேன், ஆனால் டைரக்டர் யாருன்னு நான் முடிவு பண்ணல அப்படின்ட்டார். அதே போல் கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க ரஜினி படம், அதில் நான் வந்து எந்த வகையிலும் தலையில்லை, டைரக்டரை நான் சூஸ் பண்ணல, எல்லாமே வந்து ரஜினியுடைய தேர்வுக்கு நான் விட்டுறேன் அப்படின்னு வந்து ஒரு கமல் சொல்லியிருந்தார். அதனால் ரசிகர்கள் அவ்வளோ பேரும் சுந்தர் சின்னு உடனே அப்பா கிரேட் எஸ்கேப்பாக நிம்மதியாக இருக்குது, இப்போ தான் நல்ல படம் பார்க்கலாம், ஜாலியாக குடும்பத்தோடு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலையில் தான் இந்த படத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ Sundar C இந்த மாதிரியான ஒரு கடிதத்தை வெளியிட்டுட்டு அவர் வெளியே போன உடனே வந்து இது ஒரு எதிர்பாராதது, உண்மையிலே வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது அப்படித்தான் அதை பார்க்குறாங்க.
Lokesh Kanagaraj வந்து கிரேட் எஸ்கேப்புன்னு சொல்ல ஒன்றுமே இல்லை கண்ணா, உங்கள்கிட்ட இருந்து தான் கிரேட் எஸ்கேப்பு. ரஜினி படம், ரஜினி ரஜினி ரசிகர்கள் அவ்வளோ பேரும். திரும்ப சொல்கிறேன், அந்த மோனிகா பாட்டு அதில் வந்து அந்த ஷோபினை கடைசி ஒரு நிமிஷம் ஆட விட்ட பாரு அவனை, உன்னால் மன்னிக்க முடியாது.